நீங்கள் நிம்மதியாக உறங்க வேண்டுமா? எதிர்மறை எண்ணங்களை விடுத்து நேர்மறை எண்ணங்கள் நம் மனதில் உருவாகினால் மட்டுமே மனதில் நிம்மதியும் நிம்மதியான உறக்கமும் நமக்கு கிடைக்கும். எதிர்மறை எண்ணங்கள் உங்களை விட்டு போக இந்த சிறிய கதையை கேளுங்கள். கதையை கேட்டுவிட்டு பிரபஞ்சத்துடன் நாம் பேசலாம். விக்ரமாதித்தன் என்பவர் பாடலிபுத்திரத்தின் அரசர் மற்றும் பெரிய வீரர். இவர் எவ்வளவு பெரிய வழக்குகளையும் தீர்த்து வைப்பார். அதுபோல் ஒரு நாள் ஒரு பெண் வந்து அவரிடம் ஒரு கூடையை கொடுத்தாள். பிறகு அவள் அரசரிடம், எனக்கு எப்பவும் எதிர்மறையான எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கு, வர வர அந்த எண்ணங்கள் அதிகமாயிட்டே போகிறது. என் வீட்டில் இருக்கிற எல்லோரும் என்ன வெறுக்கிற அளவுக்கு வந்துட்டேன் இப்ப. அப்போதான் ஒரு சாமியார் எங்க ஊருக்கு வந்தார். என்னோட பிரச்சனைய அந்த சாமியார் கிட்ட சொன்னேன். அவர் ஒரு கூடைய என்கிட்ட கொடுத்தார். அது என்னன்னு பார்த்தா அதுல ஒரு பாம்பு இருக்கு. நான் அதிர்ச்சி அடைஞ்சி, என்ன சாமி இது பாம்பு கொடுத்துருக்கீங்க, எனக்கு எதிர்மறை எண்ணங்களை நீக்குவீங்கன்னு பார்த்தா இப்படி பண்றீங்களே அப்படின்னு கேட்டேன். அதற்கு அந்த சாமியார், இதுல இருக்கிறது பாம்பு இல்லை, ஒரு தேவதை. இந்த தேவதை எப்படி வரும்னா, பாம்பு சட்டையை உரிச்சிட்டா தேவதையா மாறிடும், அது வரைக்கும் இந்த கூடை உன் கூடவே தான் வந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. பாம்பு சட்டையை உரிக்கும்னு ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா சட்டையை உரிக்கல. மறுபடியும் அந்த சாமியார்கிட்ட போனேன். அந்த சாமியார், பாம்பு ஒரு வார்த்தையை சொல்லும், அந்த வார்த்தையை சொல்லி அது நீங்க வேண்டும் அப்படின்னு சொன்னாதான் சட்டை உரியும், தேவதையா மாறும் அப்படின்னு சொல்லிட்டார். அது என்ன வார்த்தைன்னு எல்லார்கிட்டையும் கேட்டேன், யாருக்குமே தெரியல. அப்போதான் ஒருத்தர் உங்க பேரை சொன்னார். விக்ரமாதித்தன் அப்படிங்கிற அரசர் இதுக்கு விடை சொல்லுவாருன்னு. அதான் உங்ககிட்ட வந்தேன். சாமியார் கொடுத்த கூடைதான் இது அரசே அப்படின்னு அந்த பெண் நடந்தவற்றை கூறி முடித்தாள் அரசரிடம். அரசரும் அந்த கூடைய கீழே போட்டுவிட்டு, இதற்கு விடை தெரிந்துவிட்டது, அது அவநம்பிக்கைதான். அவநம்பிக்கை அகல வேண்டும் என்ற வார்த்தையை சொன்னால் அந்த சட்டை உரிந்து தேவதை என்ற நேர்மறை எண்ணம் வெளியே வரும் என்று விடையை கூறினார்.
ஆம் நண்பர்களே, நமக்கு நாமே அவநம்பிக்கை உருவாக்கி கொண்டு மனதில் எதிர்மறை எண்ணங்களை வைத்துக் கொள்கிறோம். அவநம்பிக்கை நம் மனதிலிருந்து எடுத்துவிட்டால் நேர்மறை எண்ணங்கள் உண்டாகும், நல்லது நடக்கும், நிம்மதி கிடைக்கும். நாம் எல்லோரும் அவநம்பிக்கை என்ற பாம்பு சட்டையை போர்த்தி கொண்டுள்ளோம். அதை எடுத்துவிட்டால் நேர்மறை என்ற தேவதை வெளியே வரும். இப்போது வாருங்கள், நாம் நேர்மறை எண்ணங்களை கொண்டு வர பிரபஞ்சத்திடம் பேசலாம். இரவில் படுக்கப் போகும் முன் தினமும் இதை கேளுங்கள். உலகில் நிம்மதியான உறக்கம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. வீடியோ வேண்டாம், ஆடியோவை மட்டும் கேளுங்கள் போதும். நிம்மதி உங்களை தேடி வரும். படுக்கையில் எந்தவித இடையூறும் இல்லாமல் கேளுங்கள். ஆழ்ந்த நிலை உங்களை ஆட்கொள்ளும். முதலில் காலை எழுந்தது முதல் படுக்கும் வரை நடந்த விஷயங்களுக்கு நன்றி சொல்வோம். நம்முடைய இந்த வாழ்க்கைக்கு நன்றி சொல்வோம். உங்களுடைய கடமைகளை சரியாக செய்து முடித்ததற்காக நன்றி சொல்வோம். உங்களை இன்று யாரும் காயப்படுத்தாமல் இருந்ததற்காக நன்றி சொல்லுங்கள். இன்று உங்களோடு பயணித்தவர்களுக்கும் உங்களுக்கு சிறிய உதவி செய்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றி சொல்லுங்கள். இன்று உங்களின் பசியை போக்கிய ஜீவனுக்கும் உணவு கொடுத்த கைகளுக்கும் நன்றி சொல்லுங்கள். உங்களுடைய வீட்டில் உள்ள சொந்தங்களான அம்மா, அப்பா, அண்ணன், தங்கை, அக்கா இவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். எந்த வலிகளையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய உங்கள் இதயத்திற்கு நன்றி சொல்லுங்கள். உங்களின் உறுதியான மனதிற்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நிமிடம் வரை உயிரோடு இருப்பதற்காக நன்றி சொல்லுங்கள். நமக்கு விடியலை தந்த சூரியனுக்கு நன்றி சொல்லுங்கள். நமக்கு இப்போதும் சுவாசத்தை வழங்கிய இயற்கைக்கு நன்றி சொல்லுங்கள். அந்த இறைவனுக்கும் நன்றி சொல்லுங்கள். என்னதான் பொன் பொருள் செல்வங்கள் இருந்தாலும் நமக்கு ஆழ்ந்த தூக்கத்தை, நிம்மதியை கொடுக்கும் இந்த நிமிடத்தை தந்த கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள்.
செயற்கையான முறையில் மருந்துகள் வாங்கி சாப்பிடாமல் இயற்கையாகவே நாம் தூங்குவதற்கு சந்தோஷப்படுங்கள். நாம் தானாகவே தூங்குவது என்பது எவ்வளவு பணம், பொன், பொருள், செல்வம் வைத்திருப்பவர்களுக்கும் கூட அசாத்தியமாகவே இருக்கும்போது நாம் இந்த அற்புதமான ஆழ்ந்த தூக்கம் வருவதற்கு ஆனந்தப்பட்டு கொள்வோம். இன்று உங்களுக்கு பிடித்தமான தோதான விஷயங்கள் நடந்ததோ இல்லையோ, தூங்கும்போது எதை பற்றியும் யோசிக்காமல் மனதில் உள்ள தேவையற்றவைகளை நீக்கி நாம் நிம்மதியாக உறங்க வேண்டும் என ஆழ் மனதில் நினையுங்கள். கண்ணை மூடி படுத்துக்கொண்டு இவ்வாறு தியானம் செய்யுங்கள். இன்று எனக்கு கிடைத்த அன்பு மற்றும் அனைத்திற்கும் நன்றி. இன்று கிடைத்த நல்ல வாய்ப்புகளுக்கு நன்றி. நான் வாழ்வில் எப்போதும் சிறப்பாகவே இருப்பேன். இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலுடன் இணைந்துள்ளேன். என் நல்ல எண்ணங்களால் எதையும் சிறப்பாகவே செய்து முடிப்பேன். இதனால் நான் அளவில்லா மகிழ்ச்சியையும் அளவில்லா சக்தியையும் அடைகிறேன். என் நல்ல எண்ணங்களோடு சேர்ந்த முயற்சியினால் எல்லாமே வெற்றியோடு முடிவடைகிறது. ஆகவே என்னை சுற்றி நல்ல சூழ்நிலைகள் அமைகிறது. நல்ல மனிதர்களும் என்னுடன் இருக்கிறார்கள். என்னுடைய உடல்நிலை நன்றாக இருப்பதால் நேர்மறை எண்ணங்கள் மட்டுமே உணர்கிறேன். நேர்மறை எண்ணங்களை தரும் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்கிறேன். நான் விரும்புகின்ற அனைத்தும் என் நேர்மறை எண்ணங்களால் என்னை நோக்கி வருகிறது. இந்த அதிசயமான அற்புதமான இரவையும் ஆழ்ந்த தூக்கத்தையும் கொடுத்த இயற்கைக்கு நன்றி. நான் அன்பான உறவுகளோடு வாழ்கிறேன். நேர்மறை எண்ணங்கள் இருப்பவர்களோடு வாழ்கிறேன். அதற்கு நன்றி கூறுகிறேன். என்னுடைய நேர்மறை எண்ணங்கள் என்னை நேர்வழிப்படுத்துகிறது. என் எண்ணங்கள் என் வாழ்க்கையை வடிவமைத்து செல்கிறது. இன்று எனக்கு நிறைய நல்ல பாடங்களை கற்றுக் கொடுத்துள்ளது. அதற்காக நன்றி கூறுகிறேன்.
வாழ்க்கையில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று நம்புகிறேன். என்னிடம் உள்ள அனைத்து பொருள்களும் தேவையான அளவு உள்ளது. அதற்காக நன்றி. இன்று அனைத்து விதமான நன்மைகளும் எனக்கு கிடைத்து சிறப்பான நாளாக அமைந்ததற்கு நன்றி. நாளையும் நன்றாக அமையும் என நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் எனக்கு சிறப்பாகவே அமைகிறது. அதற்காக நன்றி. என்னை நான் விரும்புகிறேன். பிரபஞ்சத்தின் பேராற்றல் என் அனைத்து விதமான சந்தோஷத்திற்கும் செல்வங்களுக்கும் மன அமைதிக்கும் உதவியாக உள்ளது. அதற்கு நன்றி. இன்றைய முழுமையான நாள் மகிழ்ச்சியாக முடிந்ததற்கும் நாளை மகிழ்ச்சியாக வருவதற்கும் நன்றி. இன்று எனக்கு கிடைத்த வாய்ப்புகளுக்கும் சந்தோஷத்திற்கும் நன்றி. என் வாழ்க்கையில் நினைத்தது அனைத்தும் நடக்கிறது. அதற்காக நன்றி. நான் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்வதற்கு நன்றி. என் வாழ்க்கையின் நோக்கமே மகிழ்ச்சியாக இருப்பதுதான். நான் என்னை விரும்புவதால் நான் எப்போதும் சந்தோஷமாக இருக்கிறேன். இன்றைய நாள் இனிதாக முடிந்ததற்கும் நாளைய தினம் இனிமையாக வரும் என்பதற்கும் நன்றி.